بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في الكلام المجيد: تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. صدق الله العلي العظيم. وعن جابر رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: إن في الليل لساعة لا يوافقها رجل مسلم يسأل الله تعالى خيرا من أمر الدنيا والآخرة إلا أعطاه إياه وذلك كل ليلة. رواه مسلم. அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இவ்வுலகில் எம்மை படைத்து எமது நிலைமைகளை பல விதத்தில் வைத்திருக்கின்றான். எம்மில் சிலரை செல்வந்தர்களாகவும், சிலரை ஏழைகளாகவும், சிலரை ஆரோக்கியமாகவும், சிலரை நோயாளிகளாகவும், இப்படியாக பல தரத்தில் வைத்திருக்கக்கூடிய ரப்புல் இஸ்ஸத் எமது நாட்களையும் இரண்டு விதமாக பிரித்து தந்திருக்கின்றான். ஒன்று பகல் நேரம், அடுத்தது இரவு நேரம். பகலில் செய்வதற்கென்று அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் சில இபாதத்தை எமக்கு தந்திருக்கின்றான். அதே போன்று இரவில் செய்வதற்கும் சில இபாதாத்துகளை எமக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். நாம் செய்யக்கூடிய இந்த அமல்கள், இபாதாத்துகள், இவைகள் மூலமாக நாம் அல்லாஹுவை நெருங்கக்கூடிய நல்லடியார்களாக மாறிவிடுகின்றோம். அந்த அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய இபாதாத்களில் சில இபாதாத்கள் இருக்கின்றன. அவைகள் பகல் நேரங்களில் செய்யக்கூடிய இபாதாத்கள். உதாரணமாக எடுத்தோம் என்று சொன்னால், துஹாவுடைய தொழுகை, லுஹருடைய தொழுகை, லுஹருக்கு முன்னால் பின்னால் இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகை, அசருடைய தொழுகை, அசருக்கு முன்னால் இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகை. இதே போன்று இரவு நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இபாதாத்கள் இவைகளை நாம் எடுத்தோம் என்றால், மகரிபுடைய தொழுகை, மகரிபுக்கு முன்னால் பின்னால் உள்ள சுன்னத்தான தொழுகை, அது அல்லாத ஏனைய ஃபர்லான தொழுகைகள், மேலும் சுன்னத்தான இபாதாத்கள். அல்லாஹு தாலா இரவு நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இபாதாத்கள் அவைகளை எமக்கு ஒரு சுன்னத்தான இபாதாத்துகளாக சில முக்கியமான இபாதாத்துகளை தந்திருக்கின்றான். அந்த சுன்னத்தான அமல்களில் ஒன்றுதான் வித்ருடைய தொழுகை, அதே போன்று தஹஜ்ஜுடைய தொழுகை. மேலும் ரமதானுடைய மாதங்கள் வந்துவிட்டால் அந்த ரமதானுடைய மாதத்தில் தராவீஹ் என்று சொல்லக்கூடிய சுன்னத்தான தொழுகை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையுடைய சிறப்பை பற்றி கூறும் பொழுது கூறினார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யாரொருவர் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தவராக தான் செய்யக்கூடிய அமல்களுக்கு பூர்த்தியான கூலி கிடைக்கும் என்ற ஆதரவுடன் ரமதானுடைய மாதத்தில் இரவு நேரத்தில் நின்று வணங்குவாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று கூறினார்கள். அல்லாஹு தாலா அவனை நாம் அடைவதற்கு, அவனை நெருங்குவதற்கு முக்கியமாக சில சுன்னத்தான அமல்களை எமக்கு தந்திருக்கின்றான். நபிகளுடைய சுன்னத்தான வாழ்க்கையை நாம் எம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பது எப்படி அல்லாஹுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றதோ அதே போன்று நாம் செய்யக்கூடிய இந்த சுன்னத்தான இபாதாத்கள் இவைகள் அல்லாஹ்விடம் எமக்கு மிகவும் நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறியதாக கூறுகின்றார்கள், வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்பஹு. என்னுடைய அடியான் நஃபிலான இபாதாத்களை கொண்டோ என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான். எந்தளவென்றால் நான் அவனை நேசம் வைக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றேன். ஃபைதா அஹ்பப்துஹு குந்து சமஉஹு அல்லதி யஸ்மஉ பிஹி. நான் அவனை நேசித்துவிட்டால் அவன் கேட்கக்கூடிய காதாக மாறிவிடுகின்றேன், அவன் பார்க்கக்கூடிய கண்ணாக மாறிவிடுகின்றேன், அவன் பிடிக்கக்கூடிய கையாக மாறிவிடுகின்றேன், அவன் நடக்கக்கூடிய காலாக மாறிவிடுகின்றேன். அந்த அடியான் என்னிடம் ஏதாவது ஒன்றை கேட்டால் நான் அவனுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். ஏதாவது ஒன்றிலிருந்து பாதுகாப்பு தேடினால் நான் அவனை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று நபிகளார் அவர்கள் கூறிய இந்த கூற்று புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் அல்லாஹ்வை மிகவும் நெருங்குவதற்கு அல்லாஹ் எமக்கு இரவு வணக்கங்களை மிகவும் ஒரு முக்கியமான வணக்கமாக ஆக்கி தந்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் எந்த அளவு நீண்ட நேரம் நின்று வணங்குவார்கள் என்றால் அவருடைய பாதங்கள் அப்படியே வீங்கிவிடும். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திருக்க ஏன் நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டு வணங்குகின்றீர்கள் என்று சொன்ன நேரத்தில் நபி அவங்க கேட்டாங்க, அஃபல அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா? இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் இரண்டு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா, ஃபர்தான தொழுகைக்கு பின்னால சிறந்த தொழுகை ஸலாத்துல் லைல், இரவு நேரத்தில் தொழக்கூடிய தொழுகையாகும், அதாவது தஹஜ்ஜுடைய தொழுகை என்பதாக கூறினார்கள். மேலும் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறுகின்றார்கள், இரவு நேரத்தில் ஒரு நேரம் இருக்கின்றது, லா யுவாஃபிகுஹா ரஜுலுன் முஸ்லிமுன் யஸ்அலுல்லாஹ தஆலா கைரன் மின் அம்ரி துன்யாவல் ஆஹிரா. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியான் துனியாவுடைய விடயமாக இருக்கட்டும் மறுமையுடைய விடயமாக இருக்கட்டும் அதில் நலவை கேட்டால் அல்லாஹு தாலா அதை நிச்சயமாக கொடுக்கின்றான். அது இரவு முழுக்க இந்த துவா ஏற்றுப்பட கொள்ளப்படக்கூடிய நேரம் என்ற கருத்தை கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் இரவு நேரத்தை வீணான பேச்சுக்களில், வீணான செயல்களில், அல்லாஹ் விரும்பாத விடயங்களில் செலவு செய்வதிலிருந்து எம்மை பாதுகாத்து நாம் அந்த இரவு நேரத்தை நல்ல அமல்கள் செய்வதில், துவாக்கள் கேட்பதில், குர்ஆன் ஓதுவதில், அல்லாஹ்வை ஞாபகம் செய்யக்கூடிய, அதாவது அந்த திக்கர்களில் எம்மை ஈடுபடுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். புனித ரமதானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமதான் எம்மை அல்லாஹ்வை நெருக்குவதற்குரிய மாதம், அல்லாஹ்விடம் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய மாதம். எனவே இந்த ரமதானில் எப்படி நாம் இரவு நின்று வணக்கங்களை இபாதாத்களை செய்கின்றோமோ அதே போன்று ஏனைய மாதங்களிலும் நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைந்த நிலைமையில் உலகை விட்டு பிரியக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.